நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி.
நம்ம ஊர் நடுத்தரு நாராயண மோகன் சொக்கலிங்கிற ஊர்லாம் இருக்கானா இல்லை வெளியூர் போயிட்டானா? ஆளை பார்க்கவே முடியல. இப்படி குளத்தைகளை வந்து உட்கார வச்சு புலம்பு வச்சுட்டானே. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவன் கல்யாணத்துக்கு போய் நூறுரூவா மொய் போட்டு வந்தேன். இப்போ பையன் கல்யாணத்துக்கு போய் பத்திரிக்கை கொடுத்து வந்தேன். பத்திரிக்கை கொடுக்க போனப்போ அவன் வீட்டில் இல்லை, அவன் மனைவி இருந்துச்சு. எங்கப்பா கேட்டதுக்கு வெளியில போயிட்டாரு சொன்னிச்சு. சரிப்பா எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருன்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொல்லிட்டு வந்தேன். கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரல. நூறுரூவா மொய் போட்டிருக்கேன். அது வர சொல்ல என்ன, நீ ஏறும் வெட்டி எவ்வளவு? அவங்க கல்ல மாட்டா போயிடுவானா? மார்க்கமா அலைகிறானாம்ல, திடீர் பணக்காரன் ஆயிட்டான் போல இருக்கு. கொஞ்சம் ரொம்ப கொழுப்பு வச்சு போச்சு. அது எப்படி இருந்தா என்ன, அதை விடுவானா? என்னைக்குனாலும் அவன் கல்ல மாட்டா போயிடுவானா? கழுத்தை துண்டை போட்டு, ஏய் உன் கல்யாணத்துக்கு பணம் போட்டானா நூறு ரூபா பொய் என்னடாச்சு? நாக்க முதல்ல கேட்காம விட மாட்டேன். இவன் மட்டும் நானா இன்னும் நிறைய பேரா ஒரு வீட்டுல போய் மொய் நோட்டு எடுக்கணும். மொய் நோட்டு எடுத்து வரிசையா கவனிக்கணும். இது மாதிரி இன்னும் நூறு பேர் போ போடாம இருந்தாங்கன்னா நம்ம கதி என்ன ஆகுறது? இப்படி போ பொத்தாம் போற சித்தாங்கலைவர் போறதா? ஏ அப்பா, எவனும் நம்ப முடியாது போல இருக்க.
பிறந்தது எனக்காக, ஓடும் மேகம் எனக்காக. ஊரே மாறி போச்சு. வந்து நல்லா இருக்காண்ணா? வீட்டுல நல்லா இருக்காங்களா? பசங்க நல்லா இருக்காங்களா?
பாட்டு பாட்டு ரொம்ப மரியாதை கொடுக்குறியா? இப்பதான் நான் கொஞ்சம் விசாரிக்க வந்துட்டியா நீ? ஏய், உன்னதான் தெரியும் இருக்கேன்.
ஏன்
ஏ ஏனா ஏய்,
ஒ- ஒருத்தரை பார்த்தா சந்தோஷப்படுங்க, ஏன் கோவப்படுறீங்க எப்படி?
உன் கல்யாணத்துக்கு வந்து நூறு ரூபா மொய் போட்டு வந்தேன்னு ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆமா, ஒரு நூறு ரூபா சிம்பிள் நூறு ரூபா. ஆ.
சிம்பிள் நூறு ரூபா உனக்கு, சிம்பிள் நூறு ரூபா. சரி அது இருக்கட்டும். என் பையன் கல்யாணம் வந்து பத்திரிக்கை கொடுக்க வந்தேன்ல, நீ வீட்டுல இல்ல. உன் மனைவி சொல்லிச்சே இல்லையா உன்ட்ட?
நீ பத்திரிகை கொடுத்தப்ப என் பொண்ணு என் பொண்டாட்டி சொல்லவே இல்லை. நான் ஊர்லயே இல்லை. நீ ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. நான் எனக்கு ஃபோன் பண்ணி நான் வந்திருப்பேன்.
ஒரு போன் பண்ணி வர சொல்லணுமே. பத்திரம் கொடுத்து வந்திருக்கேன், ஒரு பொண்டாட்டி சொல்ல உனக்கு யோக்கியம் இல்ல. போன் அடிச்சு சொல்லணும். அவ்வளவு பெரிய வீடு பண்ணி
நீ எப்படி போய் சொல்றீங்களா? அப்புறம் எதுக்கு பத்திரிகை கொடுக்குற? நூறு ரூபாய்க்கு என்ன ரோட்ல வச்சு இப்படி கேவலப்படுத்துறிய? எவனாவது பார்த்தா என்னோட கேவலம் எனக்கு.
நூறு ரூபா காசு உனக்கு அலட்சியமா இருக்கு. ரொம்ப ஈஸியா நூறு ரூபா காசு தானே கேக்குற. நூறு ரூபா காசு உனக்கு கவலைப்படுத்துறானா? கருத்து சங்கிலி போட்டுக்கிற அந்த கெப்பரு மரியாதையா எனக்கு வீட்டுல வந்து அந்த மொய் போடுறது மொய் போட வாங்கிட்டு போயிடாமா.
இந்த சங்கிலி போட்டுறது உன் கண்ணை உறுத்துது. இந்த நூறு ரூபாய் காசு தானே உனக்கு இரநூறு ரூபாய் தூக்கி வர்றா வீட்டுல.
ஏய், எங்கடா போற? எவ்வளவு இலக்காரமா இருந்தா, எவ்வளவு அலட்சியமா இருந்தா, நூறு ரூபா மொய் போட்ட உனக்கு வீடு தூக்கி தூக்கி எறிகிறாங்களே, தூக்கி எறிகிறாங்களே, தூக்கி எறிகிறாங்க.
நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் கழுத்துல தூக்க போடுற. ஓ, முதல்ல துண்டை அடியா, கழுத்துல துண்டை அடியா. நூறு ரூபாய் துண்டை வந்து கழுத்துல போடுற நீ.
ஏய்,
சொந்தக்காரா நீ? நீ சொந்தக்காரனா? நீ சொந்தக்காரா நீ? நூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு
ஏன்
ஏய்,
ஏய், வேற மரியாதை பட்டு போயிடும். வேற ஐயர்றா
என்ன மரியாதை? ஓ மரியாதை என்ன தெரிய போறோம்? ஓ மரியாதை
நூறு ரூபா காசு பூ கொடுக்கணும். நீ வட்டி போட்டா எங்கேயே போவேன். நீ சண்டை பிடிக்கிறியா? கையறா கையெடுத்து மரியாதை கட்டு போயிடும்.
குடத்துல வச்சு அமுக்கி விடு. குடத்துல வச்சு அமுக்கி விடு.
என்ன சொக்கலிங்க, என்ன சண்டை? எடு எடு, கையெடு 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 முதல்ல கையெடு. நீ துண்டடு, நீ பெரிய மனுஷனாச்சே, துண்டை போறியா? என்னது துண்டடு, முதல்ல துண்டடு, பேசுங்க. என்ன இதெல்லாம் போய் என்ன என் பிரச்சனை?
இவன் பண்றது கேட்டா
நீ பெரிய மனுஷன்.
வேற திரும்ப திரும்ப பெரிய பரிசு பெரிய பரிசு பேசுறேன்.
பிரச்சனை என்னையா? என்ன பிரச்சனை
இந்த பாரு
உங்களுக்கு? என்ன சொல்லு
மூர்த்தி, நல்ல நேரத்துல வந்த இல்லாட்டி உனக்கு வந்து ரசபாசம் ஆயிருக்கும். கொண்டுட்டு போயிருப்ப போல.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஒண்ணும் இல்ல, இவன் கல்யாணத்துக்கு போய் நூறு ரூபா நோய் மொய் போட்டு வந்தேன். எத்தனை வருஷம் ஆச்சு? இப்ப என் பையன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வந்தேன். கல்யாணத்துக்கு வரல, மொய்யும் போடல. நூறு ரூபா பணம் எத்தனை வருஷம் ஆச்சு? என்னாச்சு அதுக்கு? வட்டி போட்டா நீ எங்க போயிருக்கோம்? அதை கேட்கறதுக்கு ஒரு பெரிய மனுஷன் அங்க சண்டைக்கு வரான்.
என்னையா அது?
அண்ணா, அவன் நூறு ரூபாய் பெருசா பேசுறாரு. பேரா புள்ள பிறந்தப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்டாட்டி ஆபீஸ் இரநூத்தம்பது ரூபா வாங்கி கொடுத்தது என்ன? இரநூத்தம்பது ரூபா என்ன? அவர் தான் நூத்தம்பது ரூபா எனக்கு கொடுக்கணும். அப்படி பார்க்க போனா இதை போய் பெருசா பேசினாரா? என்னன்னா
நூறு ரூபா மொய் போட்டா ரைட்டு.
ஆமா,
அவன் உன் மனைவி கிட்ட சொல்லி இரநூத்தம்பது ரூபா உனக்கு அதான் ஆரஞ்சு வாங்கி கொடுத்துருக்கான்ல.
எதுக்கு ஆலிக்ஸ் ஆகுது?
அப்படி அப்படி பார்த்தா இருங்க இருங்க, குழந்தை உன் பேர பிள்ளை பிறந்த குழந்தை ஆரஞ்சு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்படி பார்த்தா நீ தான் அவனுக்கு நூத்தம்பது ரூபா கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு சண்டை. நீ என்ன போட்டு நிக்கிறிய? என்ன விட்டுட்டு போனா நல்லா போய் விட்டுட்டு போனேன். இது நடு ரோட்ல இருந்து சண்டை போட போனேன்.
அவன் எந்த கணக்கு போட்டு எதுல வேணா முடிச்சு போடுறான். நான் சொன்னது என்ன, அவன் சொல்றது என்ன? நான் கல்யாணத்துக்கு போய் வீட்டுல அவன் கல்யாணத்துக்கு போய் கல்யாணத்தை அவர் சாப்பிட்டு விட்டு நூறு ரூபா மொய் போட்டு வந்தேன். ம் இன்னைக்கு பொண்ணுக்கு பிள்ளை பிறந்ததுக்கு பொண்டாட்டி வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா ஆளு வாங்கி கொடுத்தா ஈடு கட்டுறான். அது இருக்கட்டும், இவன் நான் போட்டது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நூறு ரூபா, இவன் போன வருஷம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆளு வாங்கி கொடுத்துக்கிறோம். அப்படியே வச்சுக்கோ, அவன் கணக்கு அப்படியே நூத்தி ஐம்பது ரூபா நான் கொடுக்கணும். இருக்கட்டும், இப்ப கணக்கு போடு. முப்பது வருஷம் முன்னாடி நூறு ரூபா மொய் போட்டுக்கல, ரெண்டு பைசா வேண்டாம், மூணு பைசா வேண்டாம், ஒரு பைசா போட்டு போடு. இப்ப அவனுக்கு கொடுக்கணும் இல்ல இல்லையா? அப்ப வேற அவன் நீ போய் ஈஸியா நூத்தி ஐம்பது ரூபா முடிஞ்சு போச்சு, நூத்தி ஐம்பது ரூபா அவன் கொடுக்க நீ கொடுக்கணுங்கிற. வேற நான் அதுக்கெல்லாம் பேச வரல. சொந்தத்துக்குள்ள ஜோலி உள்ள பத்திரம் கொடுத்தோம்னா வந்து நம்ம தலையை காட்டணும், வந்துட்டு போகணும். அந்த மரியாதை இல்லையான்னு கேட்டதுக்கு ஏ நான் பொண்டாட்டி சொல்லல, நான் வெளியூர் போயிட்டேன் எனக்கு தெரியாதுன்னு ரொம்ப வீடா வர்றேன்.
போட்டுட்டு வட்டி கணக்கெல்லாம் பாக்குறியா? மொய்ங்கிறது வந்து சொந்தக்காரங்க கூட போட்டுக்கிறதான், வாங்கிக்கிறது கொடுக்குறதுதான். ஒரு ஒரு இடத்துல லட்சக்கணக்கில் மொய் போட்டு வாங்கிட்டு இருக்கானுவ. இதெல்லாம் பெருசு பண்ணாத, நான் விட்டுட்டு போனேன் சொந்தங்கள விட்டுட்டு இது இது நடு ரோட்ல நின்னுட்டு பிரச்சனை பண்ணி நிக்கிறியா? சரி வாழ, அதெல்லாம் ஒண்ணு போடு, இவன்
பெருசு பண்ணல, பெருசு பண்ணல சொல்றது கேளு. நீ சொல்றதெல்லாம் சரிதான். மொய்ங்கிறது வந்து ஒருத்த ஒருத்தர் பரஸ்பரம் வந்து போகணுங்கிறத போடுறதுதான். கல்யாணத்துக்கு வந்துருந்தா கேட்டிருக்க மாட்டேன். கல்யாணத்துக்கு வரல,
கல்யாணத்துக்கு வரணும், நீ கல்யாணத்துக்கு வரதான் கோச்சுக்கிறாரு, மொய்யை பத்தி இல்ல. நீ அதுக்கெல்லாம் போய் வட்டி கணக்கெல்லாம் போய் விடுடா, விடு.
விஷயம் புரியுதா? விஷயம் புரியுதா இல்லையா?
ரைட் ரைட் ரைட், சரி வா.
கல்யாணத்துக்கு வரல, சரி இன்னொன்னு வச்சுக்க. கல்யாணத்து அன்னைக்கு வெளியூர் போயிட்டாங்க தெரியல, கல்யாணம் பண்ண கேள்விப்பட்டிருப்பல, இடையில விடாத முடியாது. அண்ணே கல்யாணம் வர முடியல, அந்த பொண்ணு நல்லா இருக்கா ஏது விசாரிக்கணும்ல, அது மனசு ஆறிருக்கும்ல.
அதெல்லாம் உண்மைதான். நீ போயிருக்க கல்யாணத்துக்கு ஒரு மரியாதை அனுப்பிக்கணும் சொந்தத்துக்குள்ள.
ரொம்ப பேர் என்ன பண்றான்?
அதெல்லாம் செய்ய நீ ஆகும். நீ சொல்றதெல்லாம் வாசம் என்ன? நீ சொல்ற
கழுத்துல துண்டை போட்டு முறுக்கிருக்காரு.
அது தப்பு தான், தப்பு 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 தப்பு.
உங்களுக்காக தான் அவர் வந்து சும்மா விட்டு நான் போறேன். புரியுதா?
ஆ ஆமா.
நல்லா புரிஞ்சுக்கிங்க, அவரும் புரிஞ்சுக்கட்டும். மாலா.
ம் அண்ணா, நீ அவன் சொல்றது கரெக்டு தான், நீ சொல்றது கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லல.
ம்
நீ சொல்லல, நீ மொய் போறதுக்கு அவர் கேட்கல, கல்யாணத்துக்கு போறதா கோச்சுக்கிறாரு. அதுக்காக நீ வட்டி கணக்கெல்லாம் போட்டு பேசுற. வாண்ணா, இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு உங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள என்னென்ன வாண்ணா. ஓ வாண்ணா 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 வாண்ணா.
பரவாயில்ல.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமால்.